ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சகஸ்ரசீர்ஷாய வித்மஹே விஷ்ணுதல்பாய தீமஹி தன்னோ ஆதிசேஷ பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது நாக சதுர்த்தியின் சிறப்புகள். சதுர்த்தி என்றதும் நம் நினைவிற்கு வரக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்று கூறுகிறோம். அன்றைய தினம் நாகங்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நாகத்தால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நாகசதுர்த்தி வழிபாடு என்பது பலரும் பின்பற்றக்கூடிய வழிபாடாக திகழ்கிறது. நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம் போன்ற தோஷங்களாலும் ராகு கேதுவால் ஏற்பட்ட தோஷங்களாலும் பாதிக்கப்பட்டவர்கள் நாகசதுர்த்தி அன்று நாகத்தை வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தோஷத்தில் இருந்து விடுபட முடியும். இந்த வழிபாட்டை வீட்டிலும் கோவிலிலும் நாம் நாகத்திற்கு பாலால் அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். நாகர் சிலைக்கு மஞ்சள் மற்றும் பால் கொண்டு அபிஷேகம் செய்து முடித்து மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டு இட்டு பூக்களை கொண்டு அலங்கரித்து பின் தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இத்துடன் மாவிளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நம்மால் இயன்ற நெய்வேத்தியத்தை செய்து வழிபட வேண்டும். மேலும் புற்றுக்கு பாலூட்டுவதன் மூலம் நாகதோஷம் என்பது நீங்கும். நாகசதுர்த்தி தினத்தன்று நாம் ராகு காலத்தில் நாக வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். இந்த வருடம் நாகசதுர்த்தி ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சொல்ல வேண்டிய நாகராஜரின் காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். நாகராஜர் காயத்ரி மந்திரம். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணிசேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணிசேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத்.
இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். சர்ப்பராஜாய வித்மஹே என்றால் சர்ப்பங்களின் அரசன். நாகமணி சேகராய தீமஹி என்றால் பேரொளியை கொண்ட நாகமணியை வைத்திருப்பவரே. தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத் என்றால் அந்த நாகராஜன் எங்களை வழிநடத்தட்டும் என்பதாக பொருள். நாகசதுர்த்தி அன்று இந்த மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறை ஜெபிக்க நாகத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்குவதோடு நன்மைகள் பல ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஏற்படும். திருமணம் கைகூடி வரும். தம்பதிகளின் ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்றாக சேர்வார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மந்திரத்தை இப்போது என்னுடன் சேர்ந்து நீங்களும் உச்சரிக்கலாம். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணிசேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத். ஓம் சர்ப்பராஜாய வித்மஹே நாகமணிசேகராய தீமஹி தன்னோ நாகேந்திர பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.